சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் முதல் 6 மாதம் எப்படி இருக்க போகின்றது, அடுத்த 6 மாதம் எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக காணலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். ஜனவரி முதல் ஜூன் வரை உள்ள காலகட்டத்தில் தொழிலுக்கு புதிய உபகரணங்களை வாங்குவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களை, தடையாக இருந்தவர்கள் தானாக உங்களை விட்டு விலகி ஓடுவார்கள். உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இன்பகரமான சூழ்நிலை நிலவும் நேரம் இது. உறவினர்களுக்காக உங்கள் கொள்கையை சற்று தளர்த்தி கொள்வீர்கள். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். வாகன பராமரிப்புகளையும் நீங்கள் செய்வீர்கள். உங்கள் பெயரும் கௌரவமும் அதிகரிக்கும் நேரம் இது. தர்ம காரியங்களுக்கும் கோயில் திருப்பணிகளுக்கும் கண்டிப்பாக செலவு செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அகன்று நன்மைகள் மேலோங்கும். தள்ளி போயிருந்த செயல்களை துரிதமாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் தேவைகளை அறிந்து உங்களை வெளிக்காட்டி கொள்ளாமல் உதவி செய்து மகிழ்வீர்கள். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நண்பர்கள் உதவின்னு வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அதை வந்து வெளிக்காட்டாமல் உதவி செய்து மகிழும் நல்ல மனது உங்களது. யாரிடமும் எந்த நேரத்திலும் சுயமரியாதையை எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். வங்கிக் கடன் பெற்று வீடு வாகனங்கள் வாங்கும் நேரம் இது. பூர்வீக சொத்து விஷயங்களில் நன்கு ஆலோசித்தே முடிவு எடுக்க வேண்டும். ஜூலை முதல் ஆண்டு இறுதி வரை உள்ள காலகட்டத்தில் கை நழுவி போன வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலில் புதிய இலக்குகளை நிர்ணயித்துக் கொண்டு உழைப்பீர்கள். எதிர்பாராத வகையில் நீங்கள் வளர்ச்சியை காண்பீர்கள். நண்பர்களின் ஆலோசனை நல்ல பலனை தரும். உங்களின் அனைத்து செயல்களிலும் தனி முத்திரையை பதிக்கும் நேரம் இது. சிம்ம ராசி அன்பர்களை, போட்டிகளையும் சமாளிக்கும் ஆற்றல் இந்த நேரத்தில் தைரியம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் வேலைகளை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்து வெற்றி அடைவீர்கள். குடும்பத்தில் சுப காரியங்களுக்கு செலவு செய்ய நேரிடும். உடல் ஆரோக்கியம் மேம்பட நல்ல சத்தான உணவை தேடி தேடி உட்கொள்வீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உடற்பயிற்சிகளையும் செய்யும் நேரம் இது. கடன்களும் உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்திருந்த கடன்களும் கண்டிப்பாக வசூலாகும். அரசாங்கத்திலிருந்து பாராட்டும் கிடைக்கும். உங்கள் பேச்சில் வசீகரம் கூடும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறையும். தொலைதூர செய்திகள் நல்ல செய்திகளாக வரும். வெளியிருந்து வர்ற செய்திகள் வந்து உங்களுக்கு நல்ல செய்திகளாக வரும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும். உங்கள் உடல் உழைப்புக்கு 2 மடங்கு வருமானம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் உங்களுடைய எதிர்ப்புகள் நீங்கும். எதிர்பார்ப்புகள் நடக்கும். உங்கள் பொறுப்புகளை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். உங்கள் வேலையை நீங்களே செஞ்சால் ரொம்பவே நல்லது. சிம்ம ராசி அன்பர்களே, ரகசியங்களை நீங்கள் யாரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வம்பு வழக்குகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். மற்றபடி வருங்கால திட்டங்களுக்கு அடித்தளமிடும் காலம் கட்டம் இது. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவல வேலைகளில் சிறிய குழப்பங்கள் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களின் உதவியுடன் வெற்றியுடன் முடித்து விடுவீர்கள். மேலதிகாரிகளும் உங்களுக்கு உதவியாக இருப்பதால் பிரச்சனைகளை சமாளித்து விடுவீர்கள். விரும்பிய இடமாற்றமும் ஊதிய உயர்வும் பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடிவடைந்தாலும் உங்கள் செயல்களில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டி வரும். உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் நேரம் இது. புதிய சந்தைகளை நாடி வியாபாரத்தை விரிவுபடுத்தி பலன் பெறுவீர்கள். செலவு செய்யும் பொழுது விழிப்புடன் இருப்பீர்கள். விழிப்புடன் இருக்கும். செலவு செய்யும் பொழுது கொஞ்சம் யோசித்து செய்கிற நேரம் இது. சிம்ம ராசி என்பர்களே, விவசாயத்தில் ஆதாயங்களை பெறுவீர்கள். விவசாய உதவியாளர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு நன்மைகளை காண்பீர்கள். சக விவசாயிகளிடமும் உங்கள் செல்வாக்கு உயரும். பழைய குத்தகை பாக்கிகள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பொருளாதார வசதிகளும் மேம்படும். அரசியல்வாதிகளை, சிம்ம ராசி அரசியல்வாதிகளை, சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். கடந்த காலத்தில் ஒதுக்கி வைத்திருந்த திட்டங்களை செயல்படுத்த முனைவீர்கள். கட்சி பணிகளில் ஆர்வமுடன் செயல்படுவீர்கள். கட்சியில் மாற்றங்களை கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டாம். உங்கள் எண்ணங்களை மேலிடத்தில் கூறிவிட்டு விட்டுவிடவும். கலைத்துறையினர் திறமைக்கேற்ற புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். கடின உழைப்பை மேற்கொள்வீர்கள். சக கலைஞர்களுடன் நீங்கள் சேர்ந்து புதிய பாணியில் நிகழ்ச்சியை நடத்தி புகழை உயர்த்தி காட்டுவீர்கள். பண வசதியும் சரளமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். பெண்களே, சிம்ம ராசி பெண்களை, மனதை கட்டுப்படுத்தி தெளிவுடன் காணப்படும் நேரம் இது. வீண் யோசனைகள் உங்களின் வலிமையை குறைக்கும். அதனால் வந்து தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க வேண்டாம். குடும்பத்தினருடன் விட்டு கொடுத்து சுமூக நிலையை உண்டாக்கி கொள்ளும் நேரம் இது. வீண் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பீர்கள். சிம்ம ராசி மாணவர்களே, மாணவர்களின் மகிழ்ச்சி நீடிக்கும் நேரம் இது. பெற்றோரால் எதிர்பார்த்த நன்மைகளை அடைவீர்கள். உழைத்து படித்து மதிப்பெண்களை பெற வேண்டி வரும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்தாதான் சிம்மராசி அன்பர்களை நீங்கள் வந்து பாஸ் ஆக முடியும். விளையாட்டிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பரிகாரம்: மகாலட்சுமியை வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு அது நன்மைகள் கிட்டும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து 60% நற்பலன்களை தர காத்திருக்கிறது. மீதி வந்து நீங்கள் வந்து கடின உழைப்போடு கடின முயற்சியோடு ஈடுபட்டு வெற்றி பெறுற மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.